வணக்கம் நண்பா நண்பிகளே, இந்த பதிவில் உடலுறவு கொள்வது போல் கனவு வந்தால் என்ன பலன் அப்படின்றத தெளிவாக அந்த பதிவில் சொல்ல போகிறேங்க. ஒரு சில கனவுகள் வந்தால் எல்லார்கிட்டையும் சொல்லிடலாம், எந்த ஒரு பதட்டமும் இருக்காது. ஆனால் இந்த மாதிரி கனவுகள் வந்துச்சு அப்படின்றப்ப யார்கிட்டையும் வெளியும் சொல்லவும் முடியாது, அதுக்கு என்ன அர்த்தம்னு சொல்லிட்டு மனசை போட்டு குழப்பிட்டே இருப்போம். எல்லா கனவுகளும் நம்ம நினைவுக்கு இருக்குமானா கண்டிப்பாக இருக்காது. ஒரு சில கனவுகள் கனவு கண்ட உடனே மறைஞ்சு போயிடும். ஆனால் ஒரு சில கனவுகள் ஞாபகம் இருக்கும். சொப்பன சாஸ்திரத்தின்படி நம்ம வாழ்க்கையில் எதிர்காலத்தில் நடக்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள் வந்து கனவுகள் மூலமாக தெரியப்படுது, நம்மளுக்கு வந்து முன்கூட்டியே சொல்லப்படுகிறது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. அந்த வகையில் உடலுறவு கொள்வது போல் நிறைய வகையில் கனவு வந்தால் என்ன பலன்றதை பார்க்கலாங்களா? கண்டிப்பாக இதை பற்றி நிறைய குழப்பங்கள்லாம் இருக்கும். இந்த பதிவை பார்த்த பிறகு உங்களுக்கு எந்த ஒரு குழப்பமும் இருக்காது, ரொம்ப தெளிவாக இருப்பீங்க. சரி, முதல்ல முக்கியமான விஷயம் வந்து மிகவும் பிரபலமான ஒரு ஆக்டருடையோ ஒரு அரசியல்வாதியுடையோ நல்ல பப்ளிசிட்டி, உங்கள் ஊர்லேயே அவர் தான் ஒரு நல்ல பிரபலமான ஒரு ஆள், அது மாதிரி ஒருவருடன் நீங்கள் ஒன்றா இருக்கிற மாதிரி ஒரு கனவு வந்துச்சு அப்படின்றப்போ உங்களுக்கு அது எந்த ஒரு தவறும் கிடையவே கிடையாது. அவங்க எப்படி பிரபலமாக இருக்கிறதால அவங்களுக்கு பண வரவுலாம் அதிகரிக்குதோ அதே மாதிரி உங்களுக்கு பண வரவுகள் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு உங்களுக்கு அதிகரிக்குன்றதுக்கான அர்த்தம். அதாவது உங்கள் வாழ்க்கையில் செல்வ நிலை உயரப்போகுது அப்படின்றதுக்கான அர்த்தம். உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைய போகிறீங்க, அவங்கள மாதிரி நீங்களும் மற்றவங்க பாராட்டக்கூடிய நிலையில் ஒரு உயர்வு நிலைக்கு வர போறீங்கன்றதுக்கான ஒரு அர்த்தம். பட் இதை உள்ளுக்குள்ளே ஒளிச்சு வச்சிருக்கிற அர்த்தம் நிறைய, ஆனால் நம்ம வந்து மேலே பார்த்து அதோட அர்த்தத்தை புரியாமல் இருக்கும். ஸோ அதனால பிரபலமான ஒருவருடன் கனவு அது மாதிரி ஒன்றா இருக்கிற மாதிரி கனவு வந்துச்சுன்றப்ப பயப்படாதீங்க. ரெண்டாவது, ஒன்றுக்கும் மேற்பட்ட நபருடன் ஒன்றா இருக்கிற மாதிரி கனவு வந்துச்சு அப்படின்றப்போ இது வந்து ஒரு தப்பான கனவு அப்படின்னு நீங்கள் நினச்சிப்பீங்க. ஆனால் கிடையவே கிடையாது. இது வந்து ஒரு நட்போட வெளிப்பாடு. அதாவது ஒரு டீமாக ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்போடு சேர்ந்துருக்கீங்க இல்லையா, அன்புகள் வேறு வேறு ஒவ்வொரு மாதிரியே வெளிப்படும். ஆனால் கனவுகள் உங்களுக்கு இது மாதிரி வந்ததால இது தவறு எதுவும் கிடையாது. எதிர்காலத்தில் நிறைய வெற்றியை கொண்டாட போறீங்க, உங்கள் வீட்டில் நிறைய ஃபங்க்ஷன்கள் நடக்க போகுது, இல்லை உங்கள் வீட்டில் நல்ல நிலையை அடைய போறீங்க, நீங்கள் மற்றவர்களால் பாராட்டப்பட போறீங்க, இதுவும் நல்ல விஷயம். அதாவது வெற்றியை கொண்டாட போறீங்கன்றதுக்கான அர்த்தம். அதாவது ஒன்றுக்கும் மேற்பட்ட ஒன்றா இருக்கிற மாதிரி ஒரு கனவு வந்துச்சு அப்படின்றப்போ. மூணாவது, நீங்கள் இதுவரை அவரை பார்த்ததே கிடையாது, ஆனால் அவருடன் ஒன்றா இருக்கிற மாதிரி ஒரு கனவு வந்துச்சு அப்படின்றப்போ உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு கனவு வந்துன்றப்போ இப்போ இருக்கிற ஒரு உறவு இருக்கும் இல்லையா, அதுக்குள்ளே ஏதோ சின்ன ஒரு பிரச்சனை இருக்குது, ஒரு விரிசல் இருக்குது, இதுவரை உங்களுக்கும் கணவருக்கும் அந்த உடலுறவு பற்றிய உங்கள் ஆசைகள் இதுவரை நிறைவேறவில்லை அப்படின்றதுக்குன்னு ஒரு அர்த்தம். அது மட்டும் இல்லாமல் இதுவும் ஒரு நன்மை தரக்கூடிய, சந்தோஷம் தரக்கூடிய ஒரு கனவு தான். இதுவும் பயப்படக்கூடிய வகையில் இருக்கிற ஒரு கனவே கிடையாது. அறிமுகம் ஆகாத நபராக இருந்தாலும் அறிமுகம் ஆன நபராக இருந்தாலும் கனவு ஒன்று தான். இப்போ ஆண் ஆணுடன், பெண் பெண்ணுடன் இது மாதிரி கனவு வந்துச்சு அப்படின்றப்போ நம்ம நட்புக்குள்ள ஆண் ஆணுடன் இருக்கிற மாதிரி கனவு வந்துச்சு அப்படின்றப்போ உங்களுடைய நட்புக்குள்ள பிரச்சனை அதிகமாக வரும், மன வருத்தம் அதிகமாக வரும், உங்கள் நட்புக்குள்ள பெரிய பிளவுகள் ஏற்படும், அவமானம் ஏற்படும், கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். இப்போ ஒரு ஆண் ஒரு ஆண் கூட ரொம்ப பாசமாக இருப்பாங்க, ஒரு பெண் ஒரு பெண் கூட ஒரு ட்ரூ ஃப்ரெண்ட்ஷிப்பில் இருப்பீங்க. அது ஒர்க் பிளேஸாக இருக்கலாம், வீடாக இருக்கலாம், வீடு பக்கத்துலேயே இருக்கலாம், ஆஃபீஸ் எங்கே வேணாலும் இருக்கலாம். அது மாதிரி ஒரு கனவு வந்துச்சு அப்படின்றப்போ உங்களுக்குள்ள அதிகமான குழப்பம் வந்து ஏற்படும், உங்களுக்குள்ள விரிசல் அது மாதிரி நிறைய ஏற்படும். சரிங்களா? அதே மாதிரி நீங்கள் ரொம்ப நெருக்கமான ஒரு நெருங்கிய நண்பருடன் ஒன்றா இருக்கிற மாதிரி ஒரு கனவு வந்துச்சு அப்படின்றப்போ இந்த கனவு வந்து நட்பு காதலாக மாற வாய்ப்பு உள்ளது. திருமணமான பெண்களாக இருந்துச்சு அப்படின்றப்போ அந்த நட்பு இன்னும் பலமாக ஸ்ட்ராங்காக மாறும். ஒருவேளை கணவருடன் சரியான ஒரு புரிதல் இல்லை, கணவர் வந்து சரியாக கவனிக்கலன்றப்போ அது காதலாக மாறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும், அந்த நிலைக்கு நீங்கள் போகக்கூடாது. இதே கல்யாணம் ஆகாத பெண்ணாக இருக்கிறாங்க அப்படின்றப்போ அது காதலாக மாற வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இப்போ இதுக்கு முன்னாடி முன்னாள் காதலன் இல்லை முன்னாள் காதலி, இப்போ வந்து வேற ஒருத்தவங்களை கல்யாணம் பண்ணி வச்சிருக்கீங்க, ஆனால் முன்னாள் காதலன் முன்னாள் காதலியோட ஒன்றா இருக்கிற மாதிரி ஒரு கனவு வந்துச்சு அப்படின்றப்போ அவங்க இப்போ இருக்கிற பார்ட்னர் லைஃப்பில் வந்து ஒருவேளை நம்மளை அவங்களே கல்யாணம் பண்ணியிருக்கலாமோ அப்படின்ற ஒரு ஆழ் மனதோட ஒரு ஏக்கம், ஒரு வாழ விரும்புகிற அந்த மாதிரி ஒரு ஏக்கமாக கூட இருக்கலாம். இது ஒரு தவறு ஒன்றும் கிடையாது. இப்போ உங்கள் கணவரை ஏமாற்றி விட்டு இல்லை உங்கள் மனைவியை ஏமாற்றி விட்டு மற்றொரு நபருடன் நீங்கள் ஒன்றா இருக்கிற மாதிரி ஒரு கனவு வந்துச்சு அப்படின்றப்போ இது ஒரு முக்கியமான விஷயம். நிறைய பேருக்கு இது மாதிரி கனவுகள் வந்து வரும். தனக்கு தன்னோட கணவர் கூட இல்லாமல் மற்றவங்க கூட இருக்கிற மாதிரி ஒரு கனவு வந்துச்சு அப்படின்றப்போ இது வந்து முக்கியமாக கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு கனவு. ஏன்னா இது மாதிரி இருக்கீங்க அப்படின்றப்போ உங்கள் வாழ்க்கையில் அடுத்தடுத்து நிறைய பிரச்சனைகள் வரும். அதுக்கு நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், சரிங்களா? நார்மலாகவே இந்த கனவுகள் வந்து எப்பயாச்சும் ஒரு டைம் வருது அப்படின்றப்போ பரவாயில்ல, எந்த தவறும் கிடையாது. ஆனால் இந்த கனவுகள் அடிக்கடி வந்துட்டே இருக்குது அப்படின்றப்போ கொஞ்சம் கவனமாக இருக்கணும், சரிங்களா? தரித்திரத்தை ஏற்படுத்தும், வீட்டில் பிரச்சனை ஏற்படுத்தும், வீட்டில் கடன் சுமைகள்லாம் அதிகமாகும், ஒன்றன் பொண்ணு ஒன்றா வீட்டில் வந்து வறுமை நிலையம் வரும். அதனால இந்த கனவுகள் அடிக்கடி வரக்கூடாது, தரித்திரத்தை ஏற்படுத்தும். சரி, ரெண்டாவது இப்போ ஆண்களுக்கு கனவு வந்து அதில் அவங்க விந்து வெளிப்படுற மாதிரி ஒரு கனவு வந்துச்சு அப்படின்றப்போ தோல்வி வரும், பண நஷ்டம் வரும், ஏமாற்றம் வரும், முக்கியமாக அவங்களுக்கு அடுத்தடுத்து பிரச்சனைகள் நிறைய வரும். அதனால விந்து வெளிப்படுற மாதிரி கனவு வர்றது நல்லது கிடையாது. அதே மாதிரிங்க இப்போ உறவுல ஈடுபட்டு அதன் மூலயமா ஒரு பொண்ணு ப்ரெக்னென்ட் ஆன மாதிரி ஒரு கனவு வந்துச்சு அப்படின்றப்போ இது ரொம்ப நல்ல அறிகுறி. உங்கள் வீட்டில் உங்கள் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும், உங்களுடைய வளர்ச்சி இன்னும் நல்லா இருக்கும். இது வந்து ஒரு நல்ல கனவு தான். இப்போ ஒரே நேரத்தில் பலருடன் ஒன்றா இருக்கிற மாதிரி ஒரு கனவு வந்துச்சு அப்படின்றப்போ எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். நம்மளுடைய நட்புகளுடன் ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வர்றதுக்கும் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இன்னொரு முக்கியமான விஷயம், இது வந்து மனிதர்களுக்குடன் மட்டும்தான் அந்த கனவுகள் வருதானா கண்டிப்பாக கிடையாது. மிருகங்களுக்குடன் ஒன்றா இருக்கிற மாதிரியும் கனவுகள் வரும். நிறைய பேருக்கு மோஸ்ட்லி இது வரும், ஆனால் வெளியே சொல்ல முடியாது, உள்ளுக்குள்ளேயே வச்சுப்பாங்க. ஸோ ஒரு மிருகங்கள் கூட ஒன்றா இருக்கிற மாதிரி கனவுகள் வருது, அது என்ன மிருகங்கள் வேணா இருக்கட்டும், அதனால் தரித்திரம் உண்டாகும், வீட்டில் வறுமை உண்டாகும், பண கஷ்டம் உண்டாகும், அடுத்தடுத்து உங்களுக்கு சுந்து நிறைய பிரச்சனைகள் வரும். ஒரு முறை இந்த மாதிரி கனவுகள் உங்களுக்கு வருது அப்படின்றப்போ என்ன சொல்ல வருதுன்னு தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஓகே இதுக்காக இந்த கனவு வந்துக்கு தான் தெரிஞ்ச உடனே அடுத்து அந்த விஷயம் நடக்காத மாதிரி கொஞ்சம் எச்சரிக்கையாக பார்த்து பத்திரமா இருக்கணும். இப்போ நீங்கள் வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு அதிகாரத்தில் உள்ள நண்பருடன் ஒன்றா இருக்கிற மாதிரி ஒரு கனவு வந்துச்சு அப்படின்றப்போ அது வந்து தப்பான ஒரு கனவு கிடையாது. நீங்கள் அவங்களுக்குள்ள ஏதாவது ஒரு காரியம் அவங்க மூலியமாக அவங்க நடக்க வேண்டியதாக இருக்கும், அதனால கூட உங்களுக்கு அந்த கனவு வந்து வந்திருக்கலாம். அதனால கனவுகள் அப்படின்றது ஒரு ஒரு விதமான அர்த்தத்தை உண்டு பண்ணுங்க. நம்ம என்ன பண்ணுறோம், மேலுக்கு அந்த கனவை பார்த்துட்டு ஓகே இதுக்கு இதுதான் அர்த்தம், தப்பு இந்த மாதிரி கனவு அப்படின்னு நினைக்கிறோம். பட் உண்மையே கிடையாது. கனவு அப்படின்றது வந்து டைரெக்டாக ஒரு விஷயத்த சொல்லாது, இன்டைரக்டாக அதுக்குள்ள நிறைய விஷயத்த ஒழிச்சு வச்சிருக்கும். அது நல்லா கிளியராக புரிஞ்சால் மட்டும்தான் அதோட அர்த்தம் நம்ம வந்து புரிய ஆரம்பிக்கும். அதனால இது வரைக்கும் நீங்கள் உடலுறவு கொள்வதில் போல் கனவு வந்துச்சு அப்படின்றப்ப ரொம்ப குழப்பமாக இருந்திருப்பீங்க. ஸோ இந்த கனவுல எனக்கு தெரிஞ்ச விஷயம் நான் உங்களுக்கு பதிவிட்டுட்டேன். இது வந்து சொப்பன சாஸ்திரத்தில் சொல்லப்பட்ட ஒரு சில விஷயங்கள். வேறு ஏதாச்சும் டவுட் கீழே இருந்துச்சு அப்படின்றப்ப கீழே கமெண்ட்ல கேளுங்க. நீங்கள் முதன்முறை பார்க்குறீங்க அப்படின்றப்ப மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி சகோதர சகோதரிகளே.